அந்த பெரிய வீட்டில் விமலா மருமகளாகி ஆறு மாதங்களும் ஆயிட்டு. விமலா எளிமையான வீட்டை சேர்ந்தவங்கிறனால மாமியார் சரோஜாவோட மனமும் அவளை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. மருமகளை எப்போதுமே ஏளனத்தோடையே பேசுவாங்க. விமலா, உன் வீட்டில் இவ்வளவு சுலபமான வேலைகளை கூட செய்ய சொல்ல மாட்டாங்களா? உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சரோஜாவும் அடிக்கடி குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. விமலா பொறுமையோடனும் அமைதியோடனும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வாள். அந்த நாள் மாலையில் வானம் இருண்டு மழையும் தூர தொடங்குச்சு. சரோஜா தன்னோட ரெண்டு முக்கியமான தோழிகளை சிற்றுண்டிக்கும் அழைச்சிருந்தாங்க. விமலா, இன்னைக்கு சாயங்காலம் டிஃபனுக்கு ஏதாட்டி புதுசாக விசேஷமாக செய்யி. என்னோட தோழிக பெரிய இடத்துல உள்ளவங்க, அவங்கள்ட்ட உன்னோட கருகி போன சமையல் பேரெல்லாம் வாங்கி தர வேண்டாம், உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு திரும்பவும் ஏளனமாக பேசினாங்க. விமலா தயக்கம் இல்லாமல் சொன்னான், கவலைப்படாதீங்க அத்தை, இன்னைக்கு நான் வெங்காய பக்கோடா செய்கிறேன், அதுவும் என்னோட அம்மாட்ட கற்றுக்கொண்ட விதத்தில். சரோஜாக்கு எரிச்சலும் வந்துச்சு. வெங்காய பக்கோடாவா? இதெல்லாம் ஹோட்டல் கார்னரில் விற்கிற பலகாரம். ஒரு பணக்காரன் வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு இதை விட வேற எதுவும் தெரியாதா? இல்லத்த, இதை என்கிட்ட விட்டுருங்க, நிச்சயம் உங்கள் தோழிகளுக்கு பிடிக்கிற மாதிரி செய்கிறேன்னு சொல்லிட்டு விமலாவும் சமையல் அறைக்கு போனான். விமலாவுக்கு தெரியும் வீட்டில் விலை அதிகமான எந்த காய்கறி இல்லைன்னு. சமையல் அறையில் இருந்ததே வெங்காயமும் கடலை மாவும் தான். விமலா கொஞ்சமும் யோசிக்காம வெங்காயத்தை மெல்லியதாக நீல வாக்குலையும் வெட்டினான். கடலை மாவு கூட கரகரப்பாக பொடிச்ச சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் ஒரு சிட்டிகை சர்க்கரை, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சோண்டு கரம் மசாலாவையும் போட்டு பிசைஞ்சா. வெங்காய பக்கடாவையும் அதிக எண்ணெயில் போட்டு மொறு மொறுன்னு பொரிச்சா. வாசனையும் வீடெல்லாம் பரவுச்சு. மழை வாசனையோட இந்த பக்கடா வாசனையும் சேர்ந்து எல்லாருக்கும் ஒரு அழகான உணர்வையும் ஏற்படுத்துச்சு. சரோஜாவோட ஃப்ரெண்ட்ஸும் வந்து உட்காந்தாங்க. சரோஜா தயக்கத்தோட, இது வெங்காய பக்கடா தான், சாப்பிட்டு பாருங்கன்னா. தோழிகளும் ஒரு பக்கடாவை எடுத்து வாயில வச்சாங்க. உடனே அவங்கள ஒருத்தர், சரோஜா, அடடா, என்ன ஒரு மொறுமொறுப்பு, இந்த மசாலா கலவை அருமையா இருக்கே, இது வெறும் வெங்காய பக்கடா மாதிரி இல்லையே, ஏதோ விசேஷமான சுவையால இருக்கு, யாரு செஞ்சாங்க அப்படின்னு ஆச்சரியத்தோடையும் கேட்டாங்க. இன்னொரு ஃப்ரெண்டும், இதோட மெல்லிய மொறுமொறுப்புக்கு என்ன காரணம்? இந்த மழைக்கு இப்படி ஒரு சூடான சிற்றுண்டி சரியான தேர்வு, உங்க மருமகளா சரோஜா அப்படின்னு கேட்டாங்க. சரோஜாவுக்கு பெருமையும் தலைக்கேறிச்சு. தான் ஏளனம் செஞ்ச அதே வெங்காய பக்கடா இன்னைக்கு தன்னோட கௌரவத்தையே காப்பாத்திட்டு நினைச்சாங்க. சரோஜா புன்னகையோட, ஆமா விமலா தான் செஞ்சா, அவ அம்மா வீட்டில் இது ரொம்ப பிரபலமா அப்படின்னு சமாளிச்சாங்க. விமலாவும் சமையலறையிலிருந்து வெளியே வந்தா. தோழிகள் அவளை பார்த்து பாராட்ட சரோஜாக்கும் மனம் ரொம்ப உருகிட்டு. சரோஜாவோட தோழிகள் போன பிறகு சரோஜா விமலா கிட்டையும் வந்தாங்க. விமலா, என்ன மன்னிச்சிருமா, உன்னை நான் ரொம்ப தவறாக பேசிட்டேன். உன்கிட்ட இருக்கிற நேர்த்தியும் சமையல் திறமையும் ரொம்ப விலை மதிப்பச்சதுமா, ஏழ்மை ஒருபோதும் உனக்கு குறை இல்லைன்னு கண்ணீரோடையும் சொன்னாங்க. விமலாவும் தன்னோட அத்தை மனம் ரொம்ப திருப்தி அடைஞ்சதுன்னு நினச்சி ரொம்பவும் சந்தோஷப்பட்டா.